இந்த வண்டி வந்து செகண்ட் ஹேண்ட் எடுத்து உங்ககிட்ட வந்துட்டு வேலைக்கு விட்டுருக்குறாங்க. இந்த டைமிங் பெல்ட் எல்லாம் கழட்டி இருக்கிறீங்க, எதுக்கோசரம் கழட்டினீங்க?
2009 மாடல் வேகனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் கஸ்டமர் தான் எடுத்துருக்காங்க. எடுத்து நம்ம கேரேஜுக்கு வந்து வேலைக்கு கொடுக்குறாங்க. எதுக்கு வேலைக்கு கொடுத்தாங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. ஆயில் சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு பெல்ட் எல்லாம் வீக்காக தான் சேஞ்ச் பண்ணிருங்க அப்படின்னாங்க. எப்பவுமே ஒரு வண்டி எடுத்தா டைமிங் பெல்ட் செக் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இது வாங்க டைமிங் பெல்ட். இது பார்த்தீங்கன்னா ஏசி பெல்ட்டு, ஏசி பெல்ட் வீக்காக தான் இருக்கு. ஆல்டர்னேட்டர் பெல்ட் இதுவும் வீக்காக தான் இருக்கு. தெரியுதுங்களா கட்டிங்க? இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ரெண்டு பெல்ட் கட்டானா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன காஸ்ட் தான் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் பெல்ட்டு. வண்டி கரெக்டாக 1 lakh kilometre ஓடி இருக்கு. 1 lakh kilometre ஓடி இருக்கு. அதனால வண்டிக்கார் கஸ்டமர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா டைமிங் பெல்ட் சேஞ்ச் பார்த்துருங்க, நீங்கள் நம்ம புதுசாக வண்டி எடுத்துருக்கோம் செகண்ட்ஸ் வண்டி, நீங்கள் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணால் பண்ணிருங்கட்டாங்க. இந்த டைமிங் பெல்ட் மாற்றுறது வந்து விஷயம் வந்து நல்ல விஷயம். இது என்னன்னா ரன்னிங்ல ஏதாச்சும் வீக்காக வந்து